அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அன்றாட வாழ்வில் வேதியியல் இந்த பாடத்திலிருந்து பேக்கலைட் அப்படிங்கிற ஒரு பலப்படியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த பேக்கலைட் அப்படிங்கிறது வணிக பெயர். இதோட வேதிப்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபீனால் ஃபார்மால்டிஹைட் பலபடி. இது ஒரு பலபடி, பாலிமர் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ ஒரு பலபடி எப்படி உருவாகும்? ஒரு பலபடியாக்கல் வினை மூலமாக தான் உருவாகும். அப்போ பலபடியாக்கல் வினை அப்படின்னா என்ன அர்த்தம்? நிறைய ஒரு படி, அதாவது ஒரே ஒரு மூலக்கூறு அல்லது ஒரு சிறிய மூலக்கூறு, எப்படி வேணா சொல்லலாம். இந்த மாதிரி சிறிய மூலக்கூறுகள் நிறைய மூலக்கூறுகள், அதை டெக்னிக்கலாக ஒரு படின்னு சொல்லலாம், அல்லது ஒற்றைப்படி மூலக்கூறு அப்படின்னு சொல்லலாம், அல்லது இங்கிலீஷில் மோனோமர்ஸ், மோனோமர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க குட்டி குட்டி மூலக்கூறு, இவங்க நிறைய ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய மூலக்கூறை உருவாக்குவாங்க. அந்த மூலக்கூறு தான் பலப்படி. அப்போ இந்த வினையில் நம்ம யோசிக்கலாம், நிறைய சின்ன சின்ன மூலக்கூறுகள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய மூலக்கூறை கொடுத்துருமா அப்படின்னா அது அவ்வளவு லேசாக நடந்துராது. அதுக்கான கண்டிஷனெல்லாம் நம்ம அப்ளை பண்ணணும். அதிக வெப்பநிலை, அதிக அழுத்தம், தகுந்த வினையூக்கி, இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த ஒற்றைப்படி மூலக்கூறுகள்லாம் ஒன்றா சேர்ந்து ஜம்முன்னு வினை புரிஞ்சு பலப்படியை உருவாக்கிடும். இப்போ இந்த வினையில் பார்த்தீங்கன்னா இந்த ஒற்றைப்படி மூலக்கூறுகள்லாம் அப்படியே ஒன்றோட ஒன்று சேர்ந்துக்கலாம். இல்லைன்னா இவங்க சேர்ந்து வினை புரியிறப்ப நீர், H2O, CO2, NH3 இந்த மாதிரி சிறிய மூலக்கூறுகளை துணை விளைபொருள்களாக, அதாவது இந்த பலப்படி கூடவே அவங்களும் கிடைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வினை புரியலாம். அப்படி வினை புரிஞ்சால் அதுக்கு பேர் குறுக்க பலப்படியாக்கல் வினை. இந்த ஃபீனால் ஃபார்மால்டிஹைட் பலப்படி கூட ஒரு குறுக்க பலப்படியாக்கல் வினை மூலமாக தான் நடக்குது, சாரி உருவாகுது. அப்போ குறுக்க பலப்படியாக்கல்னா நீங்கள் என்ன புரிஞ்சுப்பீங்க? இந்த மோனோமர்கள் அல்லது ஒற்றைப்படி மூலக்கூறுகள் வினை புரியிறப்ப H2O மாதிரி, CO2 மாதிரி, NH3 மாதிரி சிறிய மூலக்கூறுகள் வெளியேற்றப்படும். ஸோ அப்படி இந்த மாதிரி மூலக்கூறுகள் வெளியேறி ஒரு விளைபொருள் உருவாச்சுன்னா அதுதான் குறுக்க பலப்படியாக்கல் வினை. இந்த பலப்படியோட பேரே ஃபீனால் ஃபார்மால்டிஹைட் பலப்படி. ஸோ இந்த பேர்லேருந்தே யாரு, எந்த ஒற்றைப்படி மூலக்கூறுகள் ஒன்றோடொன்று வினை புரிந்து இந்த பலப்படி உருவாகுது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். ஃபீனாலும் ஃபார்மால்டிஹைடும்.
இந்த ஃபீனால் ஃபார்மால்டிஹைட் பலபடி அப்படியே டைரக்டாக ஃபார்ம் ஆக போகிறது கிடையாது. இந்த ஃபீனாலும் ஃபார்மால்டிஹைடும் வினை புரிஞ்சுதான் உருவாகுது. ஆனால் அது ஒரு 3 ஸ்டெப்பில் உருவாகும். அந்த 3 ஸ்டெப்ஸ் என்னன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் ஃபீனாலும் ஃபார்மால்டிஹைடும் வினை புரிஞ்சு ஆர்த்தோ மற்றும் பேரா ஹைட்ராக்சி மெத்தில் ஃபீனால்களை உருவாக்கும். ரெண்டாவது ஸ்டெப்பில் உருவான இந்த ஹைட்ராக்சி மெத்தில் ஃபீனால்களில் ஆர்த்தோ ஹைட்ராக்சி மெத்தில் ஃபீனால் திரும்பவும் ஃபார்மால்டிஹைட் கூட வினை புரிஞ்சு நோவலாக் அப்படிங்கிற ஒரு பெரிய சங்கிலி சேர்மத்தை கொடுக்குது. மூணாவது ஸ்டெப்பில் இந்த நோவலாக் திரும்பவும் ஃபார்மால்டிஹைட் கூட வினை புரிஞ்சு பேக்கலைட்டை கொடுக்குது. ஸோ இதுதான் அந்த 3 ஸ்டெப்ஸு. எல்லா ஸ்டெப்ஸ்லையுமே யார் இருக்கான்னு பாருங்க, ஃபார்மால்டிஹைடு இருக்கு. இப்போ இந்த 3 ஸ்டெப்ஸ்க்கான ஈக்குவேஷன்ஸை எழுத போகிறேன். இந்த ஈக்குவேஷன்ஸை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதில் இருக்கிற ஒரு ஒரு சேர்மத்தோட ஃபார்முலாவை தனியாக முதல்ல தரவு பண்ணிடுங்க. ஸோ that ஈக்குவேஷனை எழுதுகிறப்ப உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். பாருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு ஃபீனாலும் ஃபார்மால்டிஹைடும் வினை புரிய போகுது. அதனால நான் ஃபீனாலோட ஸ்ட்ரக்சரை போட்டுடுறேன். ஃபீனால் நீங்கள் கரெக்டாக எழுதிருவீங்க. ப்ளஸ் ஃபார்மால்டிஹைட் கூட. ஃபார்மால்டிஹைடு என்ன ஃபார்முலா? HCHO. இப்போ இது அமிலத்தோட முன்னிலையிலையோ அல்லது காரத்தோட முன்னிலையிலையோ வினை புரியுது. இப்போ இதுக்கு நம்ம இந்த para hydroxy methyl phenol, ortho hydroxy methyl phenol உருவாக போகுது. ஸோ 2 பேர் உருவாகுறாங்க. ஸோ ப்ளஸ் போட்டுடுறேன். பாருங்க, 2 பேருமே ஃபீனால்கள் தான். ஸோ OHும் போட்டுடுறேன். 2 பேருமே ஃபீனால்கள் தான், OHும் போட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது பேராஹைட்ராக்சி மெத்தில் ஃபீனாலை உருவாக்குது. இந்த ஃபார்மால்டிஹைடை HCHOன்னு எழுதிருக்கோம்ல, இதை நீங்கள் CH2Oன்னு இங்கே ரஃப்பாக எழுதிக்கோங்க. பாருங்கள், ஒரு C 2 H O எழுதிட்டேன். இப்போ என்ன பண்ண போகுதுன்னா, இந்த ஃபீனாலில் ஆர்த்தோவில் இங்கே ஆக்சுவலாக இங்கே ஒரு ஹைட்ரஜன் இருப்பார், இங்கே ஒரு ஹைட்ரஜன் இருப்பார் பேரால. ஸோ இந்த 2 இடத்துல தான் நடக்க போகுது வினை. அதனால அதை மட்டும் நான் எழுதிக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணணும், இந்த H இந்த CH2O கூட சேர்ந்துரும். அப்போ இந்த இடத்துல அந்த H போயிடுது, CH2O இந்த H இது கூட சேர்ந்துரும். அதே மாதிரி பேரா பொசிஷனில் அங்கே இருக்க H எடுத்துட்டு அதுக்கு பதிலாக CH2O அது கூட அந்த H சேர்ந்துரும். ஸோ இதுதான் அங்கே விளைபொருளாக உருவாகும். இப்போ இந்த சேர்மங்களுக்கு பேர் எப்படி சொல்கிறாங்கன்னா ஹைட்ராக்சி மெத்தில் ஃபீனால் அப்படின்றாங்க. இப்போ ஃபீனால் அப்படிங்கிறப்ப இதை எடுத்துருங்க, இதுதான் ஃபீனால். இப்போ இதில் இந்த OH எடுத்துட்டிங்கன்னா இங்கே CH3 இருக்குன்னு அர்த்தம். அப்போ மெத்தில் ஃபீனால்.
இந்த CH3ல இருக்கிற ஒரு ஹெச்சுக்கு பதிலாக OH இருக்குது. அப்போ ஹைட்ராக்சி மெத்தில். ஸோ இது மெத்தில், இது ஹைட்ராக்சி, ஹைட்ராக்சி மெத்தில், இது ஃபீனால். ஆர்த்தோவில் இருக்குது, அப்போ இது ஆர்த்தோ ஹைட்ராக்சி மெத்தில் ஃபீனால். இது பேரால இருக்குது, para hydroxy methyl phenol. First step அவ்வளோதான். இப்போ நம்ம செகண்ட் ஸ்டெப்புக்கு போக போகிறோம். செகண்ட் ஸ்டெப்பில் என்ன நடக்கும்னா, இந்த ஆர்த்தோ ஹைட்ராக்சி மெத்தில் ஃபீனாலை தான் நீங்கள் எடுத்துக்கணும். இது என்ன பண்ணும், இது நிறைய இது மாதிரி நிறைய உருவாகியிருக்கும், நிறைய மூலக்கூறுகள், அதை என்னன்னு போட்டுருவோம். அவங்களே அவங்க கூட ரியாக்ட் பண்ணிப்பாங்க. அப்போ இந்த CH2OH தான் ரியாக்ட் பண்ணும். அது எப்படின்னு இப்போ சிம்பிளாக ரஃப்பாக பார்க்கலாம். இப்போ வந்து இங்கே OH போட்டுடுறேன், இங்கே CH2OH போட்டுடுறேன். இப்போ இவர் இவர் கூடவே ரியாக்ட் பண்ணுறாரு. அப்போது இந்த ஆர்த்தோ ஹைட்ராக்சி மெத்தில் ஃபீனாலில் இருக்கிற CH2OH தொகுதி தான் வினை புரியும்னு சொன்னேன். இது என்ன பண்ணும், இன்னொரு மூலக்கூறு இருக்குல்ல, அதில் இந்த இடத்துல இந்த ஆர்த்தோவில் ஹெச் இருக்குல்ல, இந்த ஹெச்சும் இந்த OHும் நீர் மூலக்கூறாக வெளியேறிடும். அப்போ பாருங்க, இந்த ரெண்டு பென்சீன் ரிங்குக்கு இடையில ஆர்த்தோ பொசிஷனில் CH2 மூலமாக கனெக்ட் ஆயிருப்பாங்க. இந்த வினை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்து போய்கிட்டே இருக்கும். அப்போ இந்த CH2OH என்ன பண்ணுவார், இவருக்கு பக்கத்தில் இருக்கிற இதே மாதிரி மூலக்கூறு இருக்குள்ள அவரோட ஆர்த்தோவில் இருக்கிற ஹைட்ரஜன் கூட வினை புரிவார். ஸோ இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்து ஒரு செயின் ஒன்று உருவாகும். இப்போ என்ன பண்ணிடுறேன், ஆர்த்தோ ஹைட்ராக்சி மெத்தில் ஃபீனாலை எழுதிடுறேன். ஸோ OH, இங்கே CH2OH. இப்போ பார்த்தீங்க, என் மூலக்கூறுகள், நிறைய மூலக்கூறுகள் வினை புரிஞ்சாதான் ஒரு நீண்ட சங்கிலி உருவாக முடியும். அப்போ என்ன ஆகும், இந்த OHஐ எடுத்துட்டு இதை அப்படியே எழுதணும். CH2 கூட இருக்கிற OHஐ எடுத்துருங்க. இல்லை முதல்ல இந்த மாதிரி ஃபீனாலை போட்டுருங்க. அப்போ தப்பு இல்லாமல் ஈஸியாக எழுதலாம். ரொம்ப நீட்டாக அந்த சங்கிலி போட தேவையில்லை, நம்ம சங்கிலியை வளை வளைவாக போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு பேருக்கும் இடையில அந்த CH2 இருக்கும். இந்த CH2OH இருந்துச்சு இல்லையா, அந்த OHும் இது கூட இருந்த ஹெச்சும் தான் H2Oவாக போயிருப்பாங்க. அதே மாதிரி தான் இவர்கிட்ட இருந்த ஹெச் என்ன இருப்பார், முன்னாடி இருக்கிற மூலக்கூறு கூட சேர்ந்து போயிருப்பார். அதே மாதிரி இவர்கிட்ட திரும்ப அந்த CH2 இருக்கும். ஏன்னா இவரோட CH2 இந்த பக்கம் இருக்கும்ல ஆர்த்தோ பொசிஷனில். ஸோ இந்த மாதிரி இந்த வினை தொடர்ந்துட்டு போயிடும். அதனால் ஒரு பிராக்கெட் போட்டு எண்ணெய் கீழே போட்டுடுறோம். இப்போ இங்கே ஹெச் இருக்காது. இந்த ஹெச் வினை புரிஞ்சு ஆக்சுவலாக இங்கே CH2 தான் இருக்கும், CH2 தான் இருக்கும். அதனால் இதை நம்ம போட தேவையில்லை. ஸோ இதுதான் நோவலாக். புரியுதா உங்களுக்கு? இந்த எண்ணெய் எழுதாமல் விட்டுறக்கூடாது, கேர்லெஸ்ஸாக இந்த எண்ணெய் எழுதாமல் விட்டுறக்கூடாது. இப்போது நம்ம மூணாவது ஸ்டெப்புக்கு போயிடலாம். மூணாவது ஸ்டெப்பில் என்ன ஆகுது? உருவான நோவலாக் திரும்பவும் ஃபார்மால்டிஹைட் கூட வினை புரிஞ்சு பேக்கலைட்டை ஃபார்ம் பண்ணுது. இப்போ இது நீர் மூலக்கூறுகள் போயிட்டு உருவாகிறதுனால நீங்கள் -H2O அப்படின்னு போட்டுடணும். தேர்ட் ஸ்டெப்க்கு இந்த நோவலாக்கை இப்படி இதுலேருந்தே கண்டினியூ பண்ணி எழுதுறேன். இப்போ இதை யார் கூட ட்ரீட் பண்ணுறோம்? ஃபார்மால்டிஹைட் கூட ட்ரீட் பண்ணுறோம். H C double bond O H சேர்த்து ஹீட் பண்ணுறோம். என் மூலக்கூறுகள் வினைபுரியுது. காரணம் இங்கே பாருங்கள், என் இருக்குது. ஸோ இதுவும் நமக்கு என் மூலக்கூறுகள் தேவைப்படும். இப்போ இதுக்கான ஸ்ட்ரக்சரை எப்படி எழுதுறது? கொஞ்சம் பெருசாக இருக்கும் இந்த ஸ்ட்ரக்சர். எப்படி எழுதுறது அப்படின்னா, இதே மாதிரி ஒரு செயினை முதல்ல மேலே எழுதிருங்க. ரைட்டா? ஒரு 3 பென்சீன் ரிங் போட்டுடலாம். சரியா? இப்போது 1, அடுத்த பென்சீன் ரிங். ரொம்ப ஈஸி இந்த ஸ்ட்ரக்சர் எழுதுறது. ஒரு கேப் விட்டு எழுதுங்க. ஃபீனாலு எல்லாம் மேலே OH போட்டுருங்க. இப்போது இந்த ரெண்டுத்தை CH2வால் கனெக்ட் பண்ணுங்க. நீங்கள் நேராக கூட போடலாம், இப்படி வளைச்சி போடணும்னு கிடையாது. ஆனால் நடுவில் கண்டிப்பாக CH2 இருக்கணும், அவ்வளோதான். இந்த பக்கமுமே CH2 தான் இருக்கும். ரைட்டா? அப்புறம் இந்த செயின் அப்படியே வளர்ந்து போயிட்டே இருக்கும். ஸோ ஸ்ட்ரைட்டாக போட்டாச்சா? இதே மாதிரி ஒன்று தலைக்கீழே போடுங்க. அப்போ எப்படி பண்ணுறேன் நான்? அதே மாதிரி ஒரு பென்சீன் ரிங்கை போட்டுடுறேன். இங்கேயும் இங்கேயும். ரைட். தலைக்கீழே போடுறோம் அப்படின்றப்ப OH கீழே போயிடும். ஸோ இங்கே ஒரு OH, இங்கே ஒரு OH, இங்கே ஒரு OH. இப்போ இதோட ஆர்த்தோ பொசிஷனில் மறந்து போய் இங்கே கனெக்ட் பண்ணுறக்கூடாது. இந்த OHக்கு ஆர்த்தோ பொசிஷன். ஸோ அதை தான் நம்ம CH2வால் கனெக்ட் பண்ணணும். இப்போ இங்கே ஒரு CH2 போட்டுடுறேன், இங்கே ஒரு CH2 போட்டுடுறேன். இப்போ இங்கேயும் CH2 இருக்கும் கரெக்டாக ஆர்த்தோவில். இங்கேயும் CH2 இருக்கும்.
ஆர்த்தோன்றது இந்த OHக்கு பக்கத்தில் இருக்க OHஐ வச்சு தான் நீங்கள் ஆர்த்தோ எதுன்னு பார்க்கணும். இப்போ இந்த செயின் அப்படியே போகும். முடிஞ்சிச்சா? இப்போது மேலே ஒரு செயின் போட்டோம், கீழே ஒரு செயின் போட்டோம். மேலே இருக்க செயின் மாதிரி கீழே இருக்க செயினை தலைகீழ போட்டோம். இப்போ இந்த ரெண்டு செயினையும் நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். அதுக்கு தான் இப்போ நம்ம சேர்க்குற ஃபார்மால்டிஹைட் யூஸ் ஆக போகுது. ஸோ இங்கே ஒரு CH2, இவங்க ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு CH2, இங்கே ஒரு CH2. So எவ்வளோ தூரம் இந்த செயின் வளர்ந்துக்கிட்டே போதோ அவ்வளோ தூரம் இந்த ரெண்டு செயினையும் CH2 connect பண்ணும். ஆக்சுவலாக இதை உங்களால் புரிஞ்சிக்க முடியும்னு நினைக்கிறேன். இது CH2Oன்னு வச்சுக்கலாமா? இந்த ஓ என்ன பண்ணுது? இந்த ஃபார்மால்டிஹைடில் இருக்க இந்த ஓ, இந்த பேரால இருக்க இந்த பென்சீன் ரிங்கில் இருக்க இங்கே ஒரு ஹெச் இருக்குல்ல, அந்த ஹெச்சும், இந்த பென்சீன் ரிங்கில் இங்கே ஒரு ஹெச் இருந்துச்சுல, அந்த ஹெச்சும் இந்த ஹெச்சும் இந்த ஓவும் H2Oவாக போயிட்டு தான் இந்த CH2O இந்த பென்சீன் ரிங்குக்கு இடையில கனெக்ட் ஆகும். ஸோ இங்கே ப்ராக்கெட் போட்டு நம்ம என் போடலை. காரணம் என்னென்னா இந்த இடத்துல அப்படியே செயின் வளர்ந்துக்கிட்டே இதே மாதிரி வளர்ந்துக்கிட்டே போகும்னு அர்த்தம். ஸோ இதுதான் பேக்கலைட்டோட ஸ்ட்ரக்சர். பார்க்குறதுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்குது, ஆனால் சரியாக புரிஞ்சுக்கிட்டு எழுதுனீங்கன்னா தப்பு இல்லாமல் அட்டகாசமாக எழுதிடலாம்.